அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை நீதியின் வலது கரத்தினால் அவர் தாங்குகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நபலகலதர போஷபல குந்து ரிகாலத ரியாலதல மோகப ரபலகலத ரிகாலதரமோ தியாலது ரீமே கமனகலதல பௌஷப லகுந்து நிமனகதல போக்கம நீகலகதல போக்கம நகுது ரிகலதலபா தியாலதல போஷப லகுந்த நிஹானதன மோக்கப ரீதி திகலகதல போஷ லிஹாந்து நிமனகதலபோ நீமனகாலதல போஷி லிஹாந்து ரிமனகலதர போக்கப ரபலகலத ரிகாலதரபோ தீகலகலகதன மாக்கப லகுந்து நிஹனதன மோஷி லிஹாந்து ரிமனகலதலபோ ரிமாக்கபோ ரபல குலுது ரிகல திரி ஹந்து ரிமனகல துரிஹலதரபோ தீகந்தலகத நிகாலதர போஷப லகுந்து நீமனகதலபோ. சத்துரு வெள்ளம் போல உனக்கு எதிரிட்டு வருகையில் நெருக்கத்தில், இக்கட்டில், சிக்கலில், ஆபத்தில் சிக்குண்டு பயத்தோடு திகிலோடு காணப்படுகிறாயோ? ரீமா கபோ ரப லகந்தர காலத ரிகாலதரபோ. திகையாதே, கலங்காதே, பயப்படாதே. நீ மனகலதல போக்கப நபனகலதரபோ. நான் உன் வலது கரத்தை பிடித்து உனக்கு துணையாயிருக்கிறேனே, நான் உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ கபா ரபலகலத ரிகலதர போஷப லகுந்து நீ மனகலதரபோ ரீமா கபோ ரபலகந்தனமோ தீகலகாலதன ஹந்தன மோக்கப லகதலபோ. நீ தப்பித்து செல்லும்படியான வழியை நானே உனக்கு உண்டாக்குவேன். நீ பலகாலதலபோ உனக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் நான் உண்டாக்குவேன். நீமனகாலதலபோ ஷபலகுந்து நீமனகதலபோ ரிமாக்கபரபலகதலி ஹந்து ரிமனகதலபோ ரிமானகலதர போஷபலகுந்து ரிமனகதலபோ தீகலகாலதலபோ ஷப நகுந்து லீமனகாலதலபோ. இதோ உன் கைகளை போருக்கும் உன் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கண்மலையாகிய தேவனா நான் இருக்கிறேனே. நீமனகாலதலபோ ஷமானகந்துரி மனகதலபோ. நான் உன்னை போரடிக்கிறதற்கு புதியதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறேன். நிகாலதல போக்கம நகாலதலபோ. நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ரியாலதல போஷப லகுந்து ரீமனகதலபோ. பயப்படாது. ரீகபாரகலதலபோ. எக்காலத்திலும் என் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. ரீம நகாலதல போஷப லகுந்து நீமனகதலபோ ரீமானகலதர போஷமனகதலபோ. பிசாசுக்கு எதிர்த்து நிற்பாயாக, அவன் உன்னை விட்டு ஓடி போவான். நீமனகாலதலபோ. எக்காலத்திலும் எனக்கு உன் ஸ்தோத்திர உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை எனக்கு செலுத்திக் கொண்டே இருப்பாயாக. நீ கபரபலகலதலபோ ஷபலகதலபோ. நான் உனக்கு துணை நிற்கிறேன். என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன்.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குகிற தேவன். உன் கரத்தை அவர் பிடித்திருக்கிறேன் என்கிறார். உனக்கு துணையா இருக்கிறேன் என்கிறார். உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்கிறார். சத்துரு வெள்ளம் போல உன்னை நெருக்குகையில், இக்கட்டில், சிக்கலில், ஆபத்தில், ஒரு கலக்கத்தோடு, பயத்தோடு, திகிலோடு காணப்படுகிற உன்னை பார்த்துதான் தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன் கரத்தை பிடித்திருக்கிறேன் என்கிறார். நான் உனக்கு துணையா இருக்கிறேன் என்கிறார். உன் கைகளை போருக்கும் உன் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறேன் என்கிறார். இதோ உன்னை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன் என்கிறார். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ஒருபோதும் பயப்படாதே. எக்காலத்திலும் தேவன் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. பிசாசுக்கு எதிர்த்து நிற்பாயாக. அவன் உன்னை விட்டு ஓடி போவான். எக்காலத்திலும் உன் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை தேவனுக்கு செலுத்திக் கொண்டே இருப்பாயாக. தேவன் அவருடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை நிச்சயமாகவே தாங்குவார். இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க சித்தம் கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை நீதியின் வலது கரத்தினால் தாங்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வலது கரத்தை பிடித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையா இருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரிஹாலதர போஷப லகுந்துரி மனகலதர போகப நமுலுகுது ரிகலதல போகப தினிகானது நீமனகலதலபோ ரிஹாந்துரி மனகதல போஷப லகுந்துரி மனகதல போகத லிஹாலதல மாக்கதி நீமனகலதலபோ ரீஹந்தலகதன மாக்கப தூப ரபலுகுலு தூரிஹாலதர போஷப லகுந்து நிஹாலதலபோ தியாலதல போஷப லகுந்தலை மனகதல போகப ரபலகல தரிகலதர போஷப லகுந்தனகதனமோ தீகல காலதல போகப ரபுலுது ரீகலதர போகப ரகுந்தலகதலபா தியாலதர போஷப லகுந்துரி மனகல தரிஹாலதலபா தீமனகாலதல போஷப லகுந்துரி மனகதல போஷப லகுந்தலகதரி ஹாலதரி மாக்கபனகதனமோ திஹாலதல போஷப லகுந்துரி மனகதலபா தீமனகலதர போஷப லகுந்தலகதன மாக்கது நீமனகலதலபோ. வெள்ளம் போல சத்துரு நெருக்குகையில் சிக்கலில், இக்கட்டில், ஆபத்தில், திகைப்போடு, கலக்கத்தோடு, பயத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வலது கரத்தை பிடித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாயிருக்கிறேன் என்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. நீதியின் வலது கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தாங்குகிற தேவனாயிருக்கிறீரே. ரீகமானகலதர ஹந்தலகாதுன மாலதல போஷபலகதலபோ. அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்திற்கு முன்பாக அப்பா நெருக்கத்தோடு, கலத்தோடு, கலக்கத்தோடு, ஆபத்தில், திகைப்போடு, பயத்தோடு அப்பா ரீபா ரகலதரவ நெருக்கப்பட்டதை போல ரீமனகலதரவ இப்பொழுது எந்தெந்த இக்கட்டில், சிக்கலில், ஆபத்தில் திகைத்துக் கொண்டிருக்கிறார்களோ உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் தப்பி செல்லும்படியான பாதையை உண்டாக்குவேன் என்கிறீரே தகப்பனே. உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் தப்பித்து செல்லும்படியான வழிகள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உண்டாக்கப்படுவதாக. உம்மாலே உம்மாலே அது திறக்கப்படுவதாக. ரீமன பாலகந்தல கோதன மாக்கப ரபல கலத ரிகாலதரபோ ரீமன காலதல போஷபல குந்தனகதலபோ. எல்லா பயமும் கலக்கமும் திகிலும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. ரீமன பாலகந்தன கோது நீமனகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே கைகளை போருக்கும் அவருடைய விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பித்துக் கொண்டிருக்கிறீரே. இதோ உம்முடைய பிள்ளைகளை போரடிக்கிறதற்கு புதியதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிறீரே. உம்முடைய பிள்ளைகள் மலைகளை மிதித்து நொறுக்கி குண்டுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுகிற பிள்ளைகளாய் நீர் உருவாக்கி கொண்டிருக்கிறீரே. ரீம நகாலதல ஹந்தல ஹோது ரீமானகலதலபோ ரீமனகலதல போஷபல ஹுந்தனகதலமோ. ஒருபோதும் பயந்து கலக்கமடையாதபடிக்கு ரீம நகாலதல ஹோ ஷபா கமனகதலி ஹந்துனமா தீம நகலதல போஷபல ஹுந்தனகதனமாக்கதி நீம நகலதலபோ ரீமாக்கபோ ரபலகலதல ஹந்துலி மனகதல போஷபலகதலபோ தீம நகாலதல போஷப நகுந்தலகதல போக்கப நபுலுகுதுலி அலதலபோ ரீமாக்கபோ ரபலகலத ரிஹந்து நீமனகதலபோ. எக்காலத்திலும் உம்மையே நம்பிக்கொண்டு தங்கள் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை உமக்கே செலுத்துகிறவர்களாய் ரீமனகாலதல ஹந்துனி மனகதலபோ தீவனகாலதனமோ உமக்குள்ளே திடமனதாய் பிசாசுக்கு எதிர்த்து நிற்பார்களாக. ரீமனகாலதல ஹந்துனி மனகதலபோ ரீபலகதல உம்மை எக்காலத்திலும் ஸ்தோத்தரித்து துதிப்பார்களாக. ரிஹாலதலபோ ஷபரகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க விசுவாசத்தோடு கூட ஆயத்தமாயிருப்பார்களாக.
இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள், உபத்திரவங்கள், பயங்கரங்களுக்கு விலக்கி, இயற்கை சீற்றங்களுக்கு விலக்கி தகப்பனே, உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா. இயற்கையின் சீற்றங்கள்னால, ஆபத்துகள்னால, தீங்குகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு தேவன் ஒரு விசையாய் இரக்கம் செய்வீராக. பாதிக்கப்பட்ட மக்களை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா பயங்கரங்களும் அப்பா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாமல் இருக்கிற இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக, குருடா இருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் சகல அடிமைத்தனங்களும் பிசாசின் தந்திரங்களும் கட்டுகளும் சிறையிருப்புகளும் தகப்பனை பாவ கட்டுகளும் தகப்பனை வியாதியின் கட்டுகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டும் இப்பொழுது வெளியேறி போவதாக. உம்மாலே உம்மாலே உம்முடைய நாமத்தினாலே ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள தேசங்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. இன்னும் அதிகமாய் உம்மை கிட்டி சேர்ந்த ராஜா, எக்காலத்தில் உம்மையே நம்பிக்கொண்டிருக்கிறவர்களாய் ரிகாலதர போஷமனகதலபா தீமனகாலதல ஹந்து ரிமனகதலபோ, இதோ அப்பா சீக்கிரமாய் ஆவலாய் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் கூட்டிக் கொள்ளும்படியாய் ஆவலாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் அப்பா ஒவ்வொரு தேசங்களும் அப்பா ஆயத்தமா இருக்க, ஒவ்வொரு குடும்பங்களும் ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.